வந்த அனைவரும் அமைதி காத்து அமைச்சர் ஐயா.
செல்ல திருப்பி வச்சு.
இந்த ஆடியோ சார்.
நல்லா எடுப்பா.
கவிதா,
கவிதா, கவிதா, இங்க கொடு.
செல்ல திருப்பி வச்சுக்க.
ஊர்லேருந்து யாராச்சும் இங்க தண்ணி இருக்கு. அப்படியே அடிச்சு கீழே போட்டுறாங்க. எல்லாரும் ஒரு கல் எடுத்துக்கணும்.
தேர்வு செய்யப்பட்டு அந்த வேலைகளை தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்திருக்கிறார்கள்.
ஊராட்சியை சேர்ந்த 10 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டப்பணிகளை தொடங்குகின்ற விழாவிற்கும் வருகை தந்து தலைமையேற்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அறந்தாங்கி கோட்டாட்சித் தலைவர் அவர்களுக்கும், இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அறந்தாங்கி ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்கள் மற்றும் அறந்தாங்கி வட்டாட்சியர் திரு கருப்பையா அவர்கள், நமது அறந்தாங்கி வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள், திரு அரசமணி அவர்கள் மற்றும் இந்த ஒன்றிய கழகத்துறை செயலாளர் திரு எல்குமார் என்ற துரைக்கன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அந்த ஊராட்சியுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய திரு கோசலை காந்தி அவர்கள், திரு வினோத்குமார் அவர்கள், திரு சங்கனகுடி திரு பன்னீர் அவர்கள், பூவற்றக்குடி துரைராஜன் அவர்கள், AR Saravanan அவர்கள், ரவி அவர்கள், குமரேசன் அவர்கள், சுப மணிமுடையன் அவர்கள், கத்திரிக்காடு மணி அவர்கள், கத்திரிக்காடு சின்னப்பா அவர்கள், கத்திரிக்காடு சுப்பிரமணியன் அவர்கள், அறிஞர் இந்த வரலாற்றில் இல்லாத பல்வேறு சாதனைகளை இந்த 4 ஆண்டு காலத்தில் நிகழ்த்தி இருக்கிறார்.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் 2006-11 ஆட்சி காலத்தில் குக்கிராமங்களுக்கெல்லாம் சாலை வசதி, தார் சாலை வசதியை, குடிதண்ணீர் ஏற்படுத்த வேண்டும் என்பதன் அடிப்படையில் அப்பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் என்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தினார். அதனால் எல்லா ஊருக்கும் சாலை வசதி கிடைத்தது, சிமெண்ட் சாலை கிடைத்தது, வசதிகள் கிடைத்தது. அடுத்து அதிமுக 10 ஆண்டு காலம் அதை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. எந்த திட்டத்தை செயல்படுத்தினாரோ அண்ணாவின் பெயரில் அந்த திட்டத்தை மீண்டும் இன்றைக்கு செயல்படுத்தி இது ஐந்தாவது இருக்கின்ற அறந்தாங்கி ஊராட்சியில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 10 ஊராட்சிகளுக்கு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இந்த ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டோடு அனைத்து ஊராட்சிகளிலும் இந்த திட்டம் நிறைவுபடுகிறது என்றால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த பூவற்றக்குடியில் நடைபெறுகின்ற பணிகளை பொறுத்த வரைக்கும் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்காக 1,58,000. அதே மாதிரி பூவற்றக்குடி பூவை மாநகர் விடுதி எதிர்புறம் உள்ள பகுதியில் பேவர் பிளாக் சாலை, பூவற்றக்குடி பூவை மாநகர் கிழக்கு பகுதி பேவர் பிளாக் சாலை 1,58,000. பூவற்றக்குடி ஊராட்சி பூவற்றக்குடி வடக்கு குடியிருப்பு பேவர் பிளாக் அமைக்க 2.28. அதே மாதிரி பூவற்றக்குடி ஊராட்சி அக்ரஹாரம் குடியிருப்பு 2,25,000 பேவர் பிளாக் சாலை, பூவற்றக்குடி ஊராட்சி மன்ற அலுவலகம் கிழக்கு குடியிருப்பு பேவர் பிளாக் சாலை 4,61,000. அதே மாதிரி பூவற்றக்குடி ஊராட்சி பூவை மாநகர் அரசு மருத்துவ சிமெண்ட் சாலை அமைக்க 2,60,000. பூவற்றக்குடி ஊராட்சி சங்கரக்குடியிருப்பு சாலையில் குழாய் கல்வெட்டு அமைக்க 2 லட்சம் ரூபாய். பூவற்றக்குடி ஊராட்சி பூவை மாநகர் பகுதி அங்கன்வாடி இந்த இடத்துல 1,14,50,000 ரூபாயில புதிய அங்கன்வாடி கட்டிடம். அதே மாதிரி பூவற்றக்குடி ஊராட்சி பூவற்றக்குடி பொது மயானம் மேம்பாட்டுக்காக 5,40,000 என்று இந்த பணிகளை தொடங்கியிருக்கிறோம். ஆனால் இது ஒரு 40 லட்சம் ரூபாய்க்கான பணிகள் இந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்தில் பூவற்றக்குடி ஊராட்சிக்கு தான் அதிகமான நிதியை ஒதுக்கி திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளி கட்டடமாக இருக்கட்டும், சுற்றுச்சுவராக இருக்கட்டும், பல்வேறு சாலை வசதிகளாக இருக்கட்டும், இவெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் நான் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லப் போகிறேன். இருக்கின்ற எல்லோரும் முயற்சி எடுத்து நமது பூவற்றக்குடியிலிருந்து பெரியாறு செல்கின்ற சாலையை இன்றைக்கு கிராம சாலை திட்டத்தில் அது இன்றைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.
அதே மாதிரி பூவற்றக்குடியிலிருந்து வல்லவாறை செல்கின்ற சாலையும் 2 சாலைகளையும் 7 கோடி ரூபாயில புதிய தார் சாலை அமைப்பதற்கு அனுமதி பெற்றுத் தந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போல பிரம்மர் கோயிலுக்கு செல்கின்ற சாலை முதலமைச்சர் சாலை கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்திலே இந்த ஆண்டு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. கூடுதலாக ஒரே ஒரு சாலை விடுபட்டிருக்கின்றால் பூவற்றக்குடி கீழக்குடியிருப்பு சாலை, அந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டுக்கு அருகிலே செல்லக்கூடிய சாலை, அதுவும் இந்த ஆண்டு நேற்றைய தினம் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் அதற்கும் அனுமதி பெற்று தந்திருக்கிறோம். சாலை வசதிகள் முழுவதும் இந்த ஊராட்சியை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். அடுத்து நம்ம கத்திரிக்காடு பகுதியில வீடுகளுக்கு செல்கின்ற பகுதியில அந்த சாலைகள் பழுதடைந்திருக்கிறது. அந்த சாலையை இந்த நிதியாண்டில் அதுவும் சீரமைத்து தருவோம், எல்லா பணிகளையும் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை, காலை உணவு திட்டம் 18 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை தந்திருக்கிறார். அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் 2 கோடி பேருக்கு வீட்டுக்கே மருந்து மாத்திரை கொண்டு போய் சேர்க்கின்ற திட்டம். இல்லம் தேடி கல்வி, கொரோனா பெருந்தொற்று பாதிக்கப்பட்டதற்கு பிறகு நம் பிள்ளைகள் எழுதுவதை படிப்பதை மறந்திருந்தார்கள். அதற்காக ஒரு காலத்தில் பெரும் பணக்காரர்கள் வீட்டுக்கு தான் ஆசிரியர்கள் போய் பாடம் சொல்லிக் கொடுத்தார்கள் என்ற நிலை மாறி இன்றைக்கு கிராமத்தில் குக்கிராமத்தில் ஏழை எளிய குடும்பங்களுக்கும் ஆசிரியரை அனுப்பி வைத்து கல்வி கற்றுக் கொடுத்தவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தயவு செய்து மறந்துவிடாதீர்கள். பெண்களுக்கான விடியல் பேருந்து பயணம், அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட 1,15,00,000 பேருக்கு வழங்கப்படுகிறது. இங்கே ஆர்யா அவர்கள் கூட குறிப்பிட்டு சொன்னார்கள், வருகின்ற ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தமிழ்நாடு முழுவதும் 9,000 மக்களுடன் முதல்வர் முகாம் நடத்தப்பட்டு அதிலே விடுபட்டவர்கள், தகுதியானவர்கள் யார் விண்ணப்பித்து கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு, தகுதியானவர்களுக்கு கலைஞர் மகளிர் உதவித்தொகை கிடைக்கின்ற வகையில் மீண்டும் ஒரு முகாமை நடத்தி பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் அவர்களுக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று சட்டமன்றத்திலே நமது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அறிவிப்பு தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்றிய அரசாங்கம் நம் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டிய 2,152 கோடி ரூபாய் SSA திட்டத்தின் மூலமாக வழங்க வேண்டிய நிதியை வழங்க மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு வழங்கக்கூடிய நிதியை வழங்க மறுக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நம்பர் 1 மாநிலம் என்ற நிலைக்கு உயர்த்தி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழு கடன் என்று இந்த வருஷம் 37,000 கோடி இலக்காக வைத்து அதையும் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அதற்கான இலக்கை நிர்ணயித்து அதையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே அதாவது கறவை மாட்டு லோன்கள் வழங்க வேண்டும் என்றாலும் அதையும் எனது துறை மூலமாக ஒருவருக்கு 2 கறவை மாடுகள் வழங்குவதற்கு 1,20,000 வழங்கப்படும். அதுக்கு யாராவது தேவை என்றால் அதற்கு மனு கொடுத்தால் அதுவும் நிறைவேற்றி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி ஏழை எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியை நம்ம தந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக திட்டங்களே முக்கியமானது கலைஞர் கனவு இல்லம். அதுதான் இப்ப கூட நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க.
குடிசை வீட்டில் கஜா புயல்ல கடுமையான வெயில்ல நாம வசிக்க முடியாத சூழ்நிலை. இதை மாற்றுவதற்காக எல்லாருக்கும் கான்கிரீட் வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு வீட்டுக்கு 3.5 லட்சம் ரூபாய் கொடுத்து, ஆமா 3.5 லட்சம் கொடுத்து வீடுகளை இன்றைக்கு 1 லட்சம் வீடுகளுக்கு 3500 கோடி ரூபாய் போன வருஷம், இந்த வருஷம் 3500 கோடி ரூபாய் 1 லட்சம் மதிப்பில் நமது பூவற்றக்குடி ஊராட்சியில் மட்டும் 17 வீடுகள் இது வரைக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது இந்த வருஷம் மட்டும் என்பதை தெரிவித்துக்கிறேன். அதனால நம்ம பயனடைந்தவர்கள் மட்டுமல்ல, பயனடையாதவர்களுக்கும் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்ற கல்விக்கான கட்டமைப்பு, பொருளாதார மேம்பாடு, இதற்கான அனைத்தும் இந்த தமிழ்நாட்டை நல்லபடியாக தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். 2026 சட்டமன்ற தேர்தலும் நம் முதலமைச்சருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நூறு நாள் வேலையை பற்றி கேட்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கம் அதற்கான நிதியை வழங்க வேண்டும், ஆனால் வழங்கவில்லை. இன்றைக்கு தான் நிதியினை விடுவித்திருக்கிறார்கள். விரைவில் விரைவில் வந்து 100 நாள் வேலை பார்த்த அனைத்து பேருக்கும் இந்த ஒரு வார காலத்துக்குள்ளாக அவங்கள் வங்கி கணக்கில் பணம் கிடைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆ.